உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.
திருவாரூரில் கனமழை வெளுத்து வாங்கியது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான பாமினி, கொக்காலக்காடி, ஆதிரெங்கம், கட்டிமேடு, வேலூர், மணலி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் விடிய விடிய கனமழை கொட்டி தீர்த்தது. திருவாரூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான சேந்தமங்கலம், வண்டாம்பாலை, தண்டலை, புலிவலம், வாழவாய்க்கால் உள்ளிட்ட பகுதிகளிலும் நன்னிலம், ஆண்டிப்பந்தல், சன்னாநல்லூர், நீடாமங்கலம், குடவாசல், வடபாதிமங்கலம், கூத்தாநல்லூர், மன்னார்குடி உள்ளிட்ட பகுதிகளிலும் மிதமான மழை, அவ்வப்போது விட்டுவிட்டு கனமழையும் பெய்தது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் திருவாரூர் மாவட்டத்தில் முப்பத்து மூன்று சென்டிமீட்டர் மழையளவு பதிவாகியுள்ளது. நாகை மாவட்டத்தில் விடிய விடிய பெய்த கனமழையால் பல்வேறு இடங்களில் மழைநீர் தேங்கி நின்றது. நாகை, நாகூர், திருப்பூண்டி, வேதாரண்யம், கோடியக்கரை, திருமருகல், திட்டச்சேரி, கீழ்வேளூர், கீழையூர் உள்ளிட்ட பகுதிகளில் நள்ளிரவு முதல் கனமழை கொட்டி தீர்த்தது. நாகையில் புதிய பேருந்து நிலையம், நேதாஜி சாலை, பழைய பேருந்து நிலையம், பப்ளிக் ஆபீஸ் சாலை உள்ளிட்ட இடங்களில் மழைநீர் தேங்கியது. இதனால் அவ்வழியே சென்ற வாகன ஓட்டிகள் பள்ளத்தில் தட்டு தடுமாறி சிரமத்துடன் சென்றனர். கும்பகோணத்தில் பெய்த கனமழையால் உழவர் சந்தை, பீமன் தெரு, பழைய பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழைநீர் தேங்கியது. பழைய பேருந்து நிலையம் காலனி பகுதியில் வீடுகளை மழைநீரும் கழிவு நீரும் சூழ்ந்ததால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். கழிவுநீர் கால்வாய்களை தூர்வாரி இதற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மாஞ்சோலை தேயிலை தோட்ட பகுதியில் பெருக்கெடுத்து ஓடிய காட்டாற்று வெள்ளத்தால் தரைப்பாலம் மூழ்கியது. நெல்லை மாவட்டம் மாஞ்சோலை, ஊத்து, நாலுமுக்கு, காக்காட்சி ஆகிய தேயிலை தோட்ட பகுதிகளில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் நேற்று ஊத்து பகுதியிலிருந்து குதிரை வெட்டிக்கு செல்லும் சாலையில் காட்டாற்று வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. ஊத்து பகுதிகளில் உள்ள தரைப்பாலத்தை வெள்ள நீர் மூழ்கடித்து சென்றது. ஏற்கனவே வாழ்வாதாரமின்றி தவித்து வரும் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் தற்போது பெய்த மழையால் பல்வேறு சிரமங்களுக்கு ஆளாகி வருகின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலை அருகே ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் மழைநீர் ஒழுகும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கல்வராயன் மலை ஊராட்சி ஒன்றியத்தின் கீழ் செயல்படும் கள்ளைப்பட்டு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். பள்ளி மேற்கூரை சிதிலமடைந்து விரிசல் ஏற்பட்டிருந்த நிலையில் மேல்தளத்தில் கான்கிரீட் பூச்சுகளில் மழைநீர் தேங்கி கசிந்து ஒழுகத் தொடங்கியது. மாணவர்கள் கல்வி பயில பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாக புகார் தெரிவித்துள்ள பெற்றோர் மாவட்ட நிர்வாகம் புதிய கட்டிடம் கட்டித்தர கோரிக்கை வைத்துள்ளனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.